அங்கே தெரியுது பாரு பாபு,
ஆ ஓகேண்ணா.
நூறு அடி இருப்பார் போல இருக்குது பாபு.
இல்லை ரெண்டு பேர் கேட்டால் டென்ஷன் ஆகிட்டேன்.
சரி
உலக புகழ் பெற்ற ஒரு சபதி நீங்கள் திருவாரூர் தியாகராஜன்.
இந்த இடத்துல வந்து மலையில செய்யும்போது எனக்கும் ஒரு ஒரு புது அனுபவம் அது.
சரிங்க.
இந்த திறப்பு விழாவுக்கு நீங்கள் மலேசியா முருகன்லேருந்து ஆத்தூர் முருகன்.
ம் நான் கேட்க போகிறேன், அவர் முடியல ஒன்றும் கொஸ்டின். அவர்
பரங்குன்றம் முருகனின் படை வீடு.
பாபு, முருகர் சிலை ஒன்று தெரியுது பாபு,
ஆண்ணா ஆண்ணா பெருசுண்ணா முருகர் போய் பார்க்கலாம் வாங்க கிட்ட.
கிட்ட போய் பார்க்கலாமா?
ஆ வாங்க பார்க்கலாம்.
எப்படி இருக்குன்னு பார்ப்போம் பாபு. இது பாரு பாபு, இங்கே ஸ்டாச்சு ரொம்ப நாளாக செஞ்சுட்டு இருக்காங்க.
ம் ஓகேங்கண்ணா.
நம்ம வேணா போய் பார்க்கலாம் பாபு.
வாங்க போய் கிட்ட போய் பார்க்கலாம் வாங்க.
சரி வா பாபு.
ஆ வாங்க.
அது தெரியுது பாரு பாபு, முருகர் சிலை.
ஆமாண்ணா.
அங்கே போய் கிட்ட போய் நம்ம பார்த்துட்டேன்.
ம்
அங்கே இவர்கிட்ட ஸ்தபதி பார்க்கலாம் பாபு, இருக்கிறாரா என்னன்னு தெரியல ஊரில்.
ஆ ஓகேண்ணா.
அப்படி இருந்தாருன்னா பேட்டி எடுத்துன்னு போயிடலாம் பாபு.
ஆ ஓகேண்ணா. அண்ணா எவ்வளோ பெரிய முருகர்ண்ணா, எத்தனை அடிண்ணா இருக்குது இது?
தெரில பாபு, ஒரு நூறு அடிக்கு மேலே இருக்கும் போல இருக்குது பாபு.
அண்ணா நூறு அடியா?
ஆமாம்
மிச்சமாக இருக்குண்ணா. அண்ணா எவ்வளோ பெருசு இருக்குண்ணா. நான் இப்படி சொல்கிறேன்.
தெரில பாபு, நம்ம ஸ்தபதியை பார்த்து பேட்டி எடுத்தால் தான் பாபு தெரியும்.
சபதி பார்த்து கேட்கலாமா?
ஆமாம் ஆமாம்,
வாண்ணா போய் கேட்கலாம். எத்தனை அடி தான் கேட்டுடலாமா?
ஸ்தபதியை பார்த்து நம்ம கேட்டுட்டேன், பேட்டி கொடுப்பாரு என்னன்னு தெரியலையே.
ஆ வாங்க கேட்கலாம். போய் கேட்டு தான் பார்ப்போம் வாங்க.
சரி பாபு, ஏன்னா இது நம்ம மலேசியா முருகர் சேலம் முருகருக்கு ஈக்குவலாக இருக்குது.
ஆ ஆ ஆமாண்ணா, எனக்கு அது ஒரு பெருசாக இருக்குன்னு தோணுது. எவ்வளோ தான் அடி?
அந்த வேலைப்பாடு பாரு பாபு, அந்த துண்டு போட்டிருக்கிறதுலாம் ரொம்ப அருமையாக செஞ்சுருக்காங்க பாபு.
சரி வாங்கண்ணா, நான் அவர்கிட்ட மொத்த டீட்டெயில் கேட்டுக்கலாம்.
சரி
நான் மட்டும் கேட்குறேன், நீங்கள் வெயிட் பண்ணுங்க. நம்ம கேட்டுட்டு சொல்லிடலாம்.
ஓகே ஓகே,
ரெண்டு பேர் கேட்டால் டென்ஷன் ஆகிட்டார் என்ன பண்ணுறது?
சரி சரி சரி. நீ கே நீ ஒரு பேட்டி கேட்டு பாரு, கொடுத்தாருன்னா நம்ம இது பண்ண.
ஆ ஓகேங்களா? ம் ஏற்றுல வாங்கண்ணா. வணக்கம். ஒரு உலக புகழ் பெற்ற ஒரு சபதி தான் பார்த்துட்டு இருக்கோம். திருவாரூர் தியாகராஜ ஐயா. இவர் தெரியாத ஆளே இருக்க மாட்டேங்க கண்டிப்பாக. ஆன்மீகத்தை நாட்டம் உள்ளவங்க, இல்லை முருகர் சிலை பற்றி தெரிஞ்சவங்களா. மலேசியா பத்துமலை முருகர், சேலம் இருக்க முத்துமலை முருகர், இப்போ வந்து நம்ம வேலூரில் இருக்க தீர்த்தகிரியில் இருக்க தீர்த்தகிரி முருகரும் இவர் தான் ரெடி பண்ணிட்டு இருக்காரு. ஐயா கிட்ட சில வார்த்தை கேட்கலாம். இவர் வந்து நம்மளுக்கு இன்டர்வியூ தர போறாரு. அந்த மலேசியா முருகர் பற்றி எல்லாமே கேட்கலாம். சிலையை உருவாக்கும் போது அனுபவங்கள்லாம் கேட்டுக்கலாம் வாங்க. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம் ஐயா எங்களுக்கு இன்டர்வியூ கொடுத்ததுக்கு.
சரி
இது மாதிரி உகழ் உலக அளவில் நீங்கள் புகழ்பெற்ற ஒரு சபதி. நீங்கள் ஒரு முரு முருகர் சிலைன்னு சொன்ன உடனே உங்கள் பேர் தான் திருவாரூர் தியாகராஜான்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு ஃபெமிலியரான பர்சன். ஒரு உங்களுக்கு இன்டர்வியூ கொடுக்கணும் அவசியமே இல்லை. இருந்தாலும் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கணும் தான் கொடுத்துருக்கோம் நாங்கள்.
சரி.
ஒரு மலேசியா முருகர் செய்யும்போது உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ்லாம் சொல்லுங்கள், தெரிஞ்சுப்பாங்க பார்க்குறவங்க. அது ஒன் பை ஒன்று அவங்க சபதியோட ஒர்க்ஸ் இது உலகளவில் புகழ் பெற்றவங்க.
மலேசியா பத்துமலை முருகன் வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் அதனுடைய
ம்
திறப்பு விழாங்க.
ஆமாங்க.
ரெண்டாயிரத்தி நான்கில் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி ஆறில் அதோட திறப்பு விழா. மலேசியா மகாமாரியம்மன் தேவஸ்தான தலைவர் டான்ஸ்ரீ ஐயா நடராஜா ஐயா அவர்கள் தலைவராக இருந்த போது அது ரெண்டாயிரத்தி நான்கில் பூமி பூஜை போடப்பட்டு ஒரு இரண்டு ஆண்டுகள் இரண்டரை ஆண்டுகளில் அந்த பணிகள் முடிஞ்சு அது உலக புகழ் பெற்றது.
சரிங்க. ஆமாங்க ஐயா. ம் ம்
உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
சரிங்க.
அந்த முருகன் தான் முதல்ல நம்ம இந்தியாவில் அல்லது உலக அளவில் உலக அளவில் இந்தியான்னு சொல்லுவோம், உலக அளவில் முதல் முதல் மிகப்பெரிய முருகன் செய்தது எங்கள் தேவஸ்தான தலைவர் அவர்கள் டான்ஸ்ரீ நடராஜ ஐயா அவர்களுடைய அவருடைய நீ நீண்ட கனவுகளாக இருந்துச்சுங்க.
உலகில் பெருசு, உலகில் பெருசு. சரிங்க ஐயா. ஆமாங்க.
அது அது அவர் செய்து முடித்தாருங்க.
சரிங்க.
அதன் பிறகு ஒரு அதை பார்த்து தான் மற்றபடி எல்லாருமே தமிழ்நாட்டிலையும் அதே மாதிரி முருகன் செய்யணும் அப்படின்னு சேலம் ஆத்தூர் என் எஸ் ஸ்ரீதர் அவர்கள் அவர்களும் அவருடைய தந்தையார்களும் அதை முன்னின்று முத்துமலை முருகன் தந்தையார் அதில் அதில் கொஞ்சம் ஆரம்பத்தில் ஈடுபாடாக இருந்தாங்க.
சரிங்க ஐயா. சரிங்க. முத்து முத்துமலை முருகர்.
அதன் பிறகு முழுமையாக என் எஸ் ஸ்ரீதர் திட்ட இயக்குனர் அவர்கள் வந்து அந்த பணிகளை அதே மாதிரி நம்ம ஒன்று செய்யணும், அதை விட இன்னும் கொஞ்சம் வேறு வேறு கொஞ்சம் மாற்றிலாம் செய்யணும் அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க.
ம் சரிங்க ஐயா. ம் ம் சரிங்க.
அப்புறம் கொஞ்சம் நாங்கள் மாடல்லாம் மாற்றி செய்தோம்.
சரிங்க.
அங்கே என்ன ஒரு சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, மலேசியாவை பொறுத்தளவுக்கு கோயில் தேவஸ்தானம் செய்தாங்க.
சரிங்க.
அந்த தேவஸ்தானமே முன்னின்று செய்தாங்க.
சரிங்க.
ஆத்தூர் சேலம் முத்துமலை முருகன் வந்து என் எஸ் ஸ்ரீதர் அவர்கள் அவங்க குடும்ப உறுப்பினர்கள், அதில் திட்ட இயக்குனர் அவங்களே இந்த இந்த முருகனை வந்து செய்யணும்னு ஒரு ரூபாய் கூட அவங்க நன்கொடை வசூலிக்காமல் சொந்தமாகவே அவங்க செய்தாங்க.
ம் ஆமாங்க. சரிங்க. ம் ம் சொந்தமாகவே தானே ஒரு சிங்கிள் பர்சனாகவே செஞ்சுருக்காரு.
சிங்கிள் பர்சன்ஸ். அது கொஞ்சம் கால தாமதமும் அதனால தான் ஏற்பட்டது.
ஆச்சு. ஆமாம், ரொம்ப பெரிய விஷயங்க ஐயா அது.
ஆமாம், பெரிய விஷயம் அது. அது செய்து அதனுடைய அந்த திறப்பு விழா இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க.
சரிங்க ஐயா.
அதன் முடிந்து அடுத்து அடுத்தபடியாக தீர்த்தகிரி முருகன்
ஆனால் மீதியெல்லாம் ஒரு சின்ன ஒரு கிராஸ் கொஸ்டின் பண்ணுறாங்க. நார்மலான இடத்துல மலேசியாலையும் நார்மலான பிளேஸில் இருக்கும். முத்துமலை முருகரும் சேலத்தில் ஆத்தூரில் இருக்கிறதும் பார்த்தீங்கன்னா நார்மல் பர்சன் இருக்கும். நம்ம ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம வேலூர் தீர்த்தகிரியில் பார்த்தீங்கன்னா மலை மேலே இருக்குது. இதோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்கள். பார்க்கறதுக்கே எங்களுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. நான் மலேசியா முருகர் பார்த்ததில்ல, முத்துமலை முருகர் பார்த்ததில்ல. இதை பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. அதை பற்றி சொல்லுங்கள்.
அதெல்லாம் கீழே ஒரு தரை அமைப்பில் தான் பண்ணுச்சுங்க.
சரிங்க.
இங்கே வந்து இந்த மலை வந்து ஒரு ஒரு ரெண்டு மூன்று ஏக்கர் இருக்கும். அது இந்த இடத்துல வந்து மலையில் செய்யும்போது எனக்கும் ஒரு ஒரு புது அனுபவம் அது.
சரிங்கய்யா. சரிங்கய்யா.
அதற்கான எல்லா உதவிகளும் கோயில் ஆலய தலைவர்கள், அந்த திருப்பணி குழு கமிட்டியார்கள் அவர்களெல்லாம் உதவி பண்ணாங்க.
சரிங்க. குழு. சரிங்க. சரிங்க.
இந்த தீர்த்தகிரி வேலூர் பொதுமக்களும் நிறைய ஒத்துழைப்பு கொடுத்து இந்த முருகனை வந்து அந்த மழையில் நீங்கள் செய்வதற்கு நிறைய முருக பக்தர்கள் அன்பர்கள் வந்து நிறைய உதவி செய்தாங்க செய்தாங்க எல்லாருமே ஒருங்கிணைத்து இந்த வேலைகளை ஒரு ஒன்றரை வருடத்தில் நாங்கள் அதை முடிச்சிட்டோம்.
சரிங்க. சரிங்கய்யா. கண்டிப்பாங்க ஐயா.
இப்போ வர்ண வேலைகள் இதுக்கு அடுத்தது இப்போ இன்னும் ஒரு ரெண்டு மூன்று மாதத்துக்குள் தேதி அறிவிச்சிருவாங்க.
ஒன்றரை ஒன்றரை. சரிங்க. சரிங்க.
வச்சுட்டு அது முழுமையாக திருப்பணி முடிஞ்சிடும்.
சரிங்க.
இந்த வேலைகள் இந்த மழையில் செய்தது எனக்கு ஒரு புது அனுபவம் தாங்க. அது இது ரொம்ப பிரம்மாண்டமாக தான் இருக்குது அந்த உயரத்தில் பார்க்கும்பொழுது.
சரிங்க.
இந்த மாதிரி மழையில் நாங்கள் ஏன் செய்யலை, ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம்.
ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறீங்க ஐயா? ஒரு ஒரு உலக புகழ்பெற்ற ஒரு சபதி நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து மலையில் பண்ணுறீங்க. ஏராளமான செலவு பண்ணியிருப்பீங்க நீங்கள். இது ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறீங்க, நல்லா இருக்கு, சந்தோஷமா. வேலூர்னு சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா வேலூர் கோட்டை தான் ஞாபகம் வரும் மற்றவங்களுக்கு.
இல்லை சார்,
இப்போ வந்து கோட்டைக்கு அடுத்தது நம்ம தீர்த்தகிரியில் இருக்க நீங்கள் உருவாக்குன ஒரு முருகர் சிலை இருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா கடவுள் தான் மனிதனை உருவாக்காங்க. நீங்கள் கடவுளே உருவாக்குறீங்க ஒரு சபதியாக இருந்து, உங்களுக்கு எப்படி ஃபீலாக இருக்குது அது மாதிரி இருக்கும்போது?
கடவுளே இல்லை, அவர் அவருடைய இறைவனுடைய அனுமதியோடு தான் நம்ம அதை பண்ணுறோம்.
சரிங்க ஐயா.
அவர் விருப்பம் என்னார் இதை செய்யணும்னு இறைவன் அதை முடிவு பண்ணியிருக்காங்க.
அப்போ உங்கள் மனசில் எப்படி தோணுதுன்னு சொல்லுங்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். என் போன்று சிற்ப சிற்பிகள் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய செய்துக்கிட்டு இருக்காங்க.
சரிங்க ஐயா.
எனக்கு அந்த இறைவன் வாய்ப்பளித்ததுக்கு நான் முதல் இறைவனுக்கு நன்றி சொல்லணும். இதை நான் முன்னாடியே சொல்லியிருக்கணும்.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
ஆமாம், எல்லா வேலைகளும் இந்த மாதிரி உயரத்தில் உலகமான உலகத்தில் உயரமான சிலைகள் செய்வதற்கு இறைவன் எனக்கு முன்னாடி அந்த திருவாரூர் தியாகராஜ பெருமான் எனக்கு வந்து அருளாசி வழங்கியிருக்காரு.
ஆ,
அதான்
ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. உங்கள் ஊருக்கு பெருமை சேர்க்குறீங்க. திருவாரூர் தியாகராஜன் சபதின்னு சொன்னால் எல்லாரும் தெரியற அளவுக்கு உங்கள் ஊருக்கு பெருமை சேர்க்குறீங்க.
எங்கள் ஊருக்கும் அந்த தியாகராஜ பெருமானுடைய அருளும் எனக்கு இருந்திருக்கு.
சந்தோஷமா இருக்கு. சரிங்க ஐயா.
அதனால தான் அந்த வேலைகளை கொஞ்சம் சிறப்பாக செய்வதற்கு எனக்கு அவருடைய அருள் இருந்த வாசி தான்.
ம்.
இந்த பணிகள் செய்வதற்கு
ஆ.
இறையல் அருளும் மக்களுடைய ஒத்துழைப்பும் வேலூர் மக்கள் தீர்த்தகிரி மக்களுடைய ஒத்துழைப்பும் நிறைய இருந்ததுனால இந்த திருப்பணிகளை சிறப்பாக நடத்துனாங்க.
ம். நடத்தணும். சரிங்க. எனக்கு திருப்பியும் மலேசியாவுக்கு போயிடலாம். ஸ்டார்டிங்லேருந்து மலேசியாவுக்கு போயிட்டு எவ்வளோ எவ்வளோ பேர் டீம் ஒர்க் மாதிரி பண்ணீங்களா எப்படியா?
சொல்லுங்க. இல்லை, அங்கே ஒரு பதினஞ்சு பேர் நாங்கள் ஒர்க் பண்ணோம். உள்ளூரில் பதினஞ்சு பேர் ஊரில் இல்லை, வெளிநாடுகளுங்கும் போது நிறைய ஆட்கள் எடுத்து கொண்டு போக முடியாதுல்ல.
ஒரு பதினஞ்சு பேர் தான் ஒர்க் பண்ணீங்களா? ஆ. சரிங்க சரிங்க சரிங்க.
பதினைஞ்சு சிற்பிகள் போனோம். உள்ளூரில் வந்து அங்கே ஒரு பத்து பேர் எங்களுக்கு உதவி ஆட்கள் கொடுத்தாங்க கொடுத்தாங்க அவங்க இருபத்தஞ்சி பேர் தான் நாங்கள் பண்ணோம்.
உதவி ஆட்கள் இருந்தாங்க.
அது இரு இருபத்தஞ்சி பேருங்கிறது ஒரு இரண்டரை ஆண்டுகள் காலம்.
மொத்தமே இருபத்தஞ்சு பேர் தானே? அவ்வளோ பெரிய உலக புகழ்.
நீங்கள் அதை பார்க்கணும்.
பா, ரெண்டு ரெண்டு இருந்தாலும் பெரிய விஷயம் இல்லைங்க. அவ்வளோ அவ்வளோ ஹைட்டு பிரம்மாண்டம்.
பெரிய விஷயங்க தான்.
ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன்னும் போது ஒரு எப்படி இருக்கு உங்களுக்கு?
இல்லை, அதெல்லாம் சிரமங்கள். அந்த ஊரில் அந்த தொழில்நுட்ப வசதிகள் நிறையாவே இருந்தது.
சரி சரிங்க ஐயா.
அதே போன்று அதே வசதிகளை இங்கேயும் நம்ம இந்தியாவிலையும் இருக்குங்க. இப்போ வந்துருச்சு அந்த அளவுக்கு இந்தியாவிலும் அந்த மாதிரி கிடச்சிது.
சரிங்க ஐயா. சரிங்க.
அதனால் அதையும் நாங்கள் சிறப்பாக செய்திருக்கணுமே.
ஓ, முத்துமலை முருகரும் எவ்வளோ நாள் எவ்வளோ ஆட்கள் அதுக்கும்?
இதுவும் அதே மாதிரி தாங்க. ஒரு அதுக்கு ஒரு பதினஞ்சு டு இருபது சிற்பிகள், உதவி ஆட்கள் ஒரு பதினஞ்சு பேர், பத்து பேர்.
ஆ, சபதிகள், சிற்பிகள் சொல்கிறேன்னா சபதிகள் வேலை மொத்தமே ஃபுல்லாக.
சபதிகள் சபதிகள் சபதிங்கிறது தலைமைத்துவம் உள்ளவர்கள் சபதிகள், பணிபுரியவன் சிற்பிகள் அது.
ஓகேங்க. சிற்பிகள்.
ஆமாம், அவங்க வந்து சிற்ப வேலையில் தெரிஞ்சவங்க தான், முழுமையாக தெரிஞ்சவங்க தான்.
ஆ ஆ,
தேர்ந்தெடுக்கப்பட்ட க கலைஞர்கள் பதினஞ்சு பேருங்க, பதினஞ்சு பேர்.
பதினஞ்சு பேர் உருவாக்கியிருக்கீங்க.
ஆமாம், மலேசியா முருகன்லேருந்து ஆத்தூர் முருகன் மற்றும் இந்த பணிகளை என்னுடன் என்னுடைய மைத்துனர் திரு பழனிவேல் அவர்கள், ஆ அதான் அவரை நான் அழைக்கிறேன், இப்போ பணியில் இருக்கார், கூப்பிட்றாங்க.
ம். சரிங்க. அவ்வளோ ஒரு இன்ட்ரோ கொடுத்துறீங்களா ஐயா? சரிங்கய்யா.
அவர்களும் என்னோட தொடர்ந்து என்னுடன் ஒரு பதினைந்து ஆண்டுகள் என் கூடவே தொடர்ந்து இருக்கிறாருங்க.
ஆ. ரொம்ப பெரிய விஷயங்க.
ஆ
உங்களுக்கு முருகரோட குறுப்புன ஏதோ முருகனோட அருளுக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாங்க, அவரும் என்னோட தொடர்ந்து பணியாற்றுறாரு. எனக்கு அது எனக்கு அடுத்தபடியாக இருந்து எல்லாம் அவர் தான் பண்ணிட்டு இருக்காருங்க.
சரிங்க. திருவாரூர் தியாகராஜ ஐயா கூட பார்த்தீங்கன்னா கும்பகோணம் பழனிவேல் ஐயா வந்து கூட வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருக்காரு. அவரோட மைத்துனன் இவர். ஸ்டார்டிங்லேருந்து ட்ராவலிங் பண்ணிட்டு இருக்காரு. அதை பற்றி சில வார்த்தை கேட்கலாம். இவர் வந்து மலேசியா முருகர், முத்துமலை முருகர், நம்ம இப்போ நம்ம வேலூரில் இருக்க தீர்த்தகிரி முருகர்லேருந்து எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இவரோட எக்ஸ்பீரியன்ஸ் சில வார்த்தைகள் கேட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம கூட இப்போ தான் இன்டர்வியூ தர்றாரு இவர். அது ஒரு வார்த்தை சில வார்த்தை சொல்லுங்க ஐயா. இவருக்கு ஐயா கூட ட்ராவல் பண்ணிட்டு இருக்கீங்க, உலக உலக புகழ்பெற்ற ஒரு சபதி அவர். அப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு ஐயாவோட ட்ராவல் பண்ணுறது எப்படி இருக்குது? முருகருக்கு வந்து இது மாதிரி சிலைங்கள்லாம் பண்ணும்போது உங்களுக்கு எப்படி மனசில் இருக்குன்னு சொல்லுங்க ஐயா.
வணக்கம். இவங்க கூட ரொம்ப மலேசியா முருகன்லேருந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் முத்துமலை முருகன், இப்போ தீர்த்தகிரி முருகன், எல்லாத்துலேயும் வேலை செய்யும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
எவ்வளோ காலம் ஐயா கூட பயணிச்சிருக்கீங்க?
ஐயா கூட இருபது வருஷமாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன்.
அவர் மைத்திரம் நீங்கள் இருந்தாலும் கூட ட்ரா இருபது வருஷம் ட்ராவல் பண்ணுறது பெரிய விஷயம். பெரிய பெரிய உலகளவு புகழ்பெற்ற மலேசிய முருகர், முத்துமலை முருகர், இப்போ வேலூரில் தீர்த்தகிரி முருகர் செஞ்சுருக்கீங்க. அந்த அனுபவத்தை சொல்லுங்க, பார்க்குறது தெரிஞ்சுப்பாங்க.
இவங்க கூட மலேசியாவில் வேலை செய்யும்போதெல்லாம் ரொம்ப பெருமையாச்சு. அப்போ தான் புதுசாக செஞ்சுட்டு இருந்தேன்.
சரிங்க.
அதுக்கப்புறம் மற்றபடி இப்போ முத்துமலை முருகன் செய்யும்போது கொஞ்சம் கொஞ்சம் புதுசாக ரொம்ப அனுபவம் கொஞ்சம் நிறையா சொல்லி கொடுத்தாங்க.
அனுபவம். சரிங்க
அதை வச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க கூட ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
சரிங்க.
மற்றபடி சொல்லப்போனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா பெரிய பெரிய முருகன் செய்யும் போது இவங்க கூட சேர்ந்து வேலை செய்யறது கொஞ்சம் பெருமையாக இருக்குது.
இப்போ ஐயா எப்படி இது திருவாரூர்னு சொன்னோடனே அவர் பேர் தியாகராஜன் ஐயான்னு ஞாபகம் வர மாதிரி நீங்களும் உங்கள் கும்பகோணத்துக்கு பேர் சேருங்க.
ஆமாம், எல்லாம் அவங்களால வர்றது நமக்கு
சரிங்க. அதே மாதிரி நீங்கள் பேர் சேர்ந்து மேல் மேல் வளரணுங்க ஐயா. முருகன் வேண்டிக்கிறீங்க.
சந்தோஷம்.
ரொம்ப நன்றிங்க ஐயா. இப்போ எல்லா ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா ஐயா வந்து வேலை செஞ்சிருக்காரு. இப்போ வேலூர் தீர்த்தகிரியில் இருக்க முருகோட ஸ்பெஷல் ஏதாச்சும் இந்த ஒரு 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 சிலை செய்யும் போது பார்த்தீங்கன்னா முருகர் உருவாக்கும் போது நீங்கள் ஒன்று ஸ்பெஷல் பண்ணுவீங்க. நம்ம வேலூர் தீர்த்தகிரி முருகருக்கு ஸ்பெஷல் சொல்லுங்க ஐயா, பார்க்குறது தெரிஞ்சுப்பாங்க.
இந்த மலேசியா பத்துமலை முருகன் செய்வது கோல்டு தங்க நிறத்தில் பண்ணணும்.
சரிங்க ஐயா.
அப்புறம் இங்கே ஆத்தூரில் செய்யும் போது கவசம் போட்டு கேட்டிருந்தாங்க, கொஞ்சம் மாறி இருக்குன்னாங்க.
சரிங்க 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 ஐயா.
அதே மாதிரி நாங்களும் மாற்றம் செய்து செய்து வந்தோம். இங்கே வந்து இந்த ரெண்டு முருகனும் இல்லாததை இங்கே ஒன்று செய்யணும்.
ஸ்பெஷலாக
எப்படின்னா ஒவ்வொரு ஊர் ஃபோட்டோவை பார்க்கும்போது இது இந்த ஊர் முருகன் அப்படிங்கிறத முருகனை பார்த்து சொல்லணும்.
ம் கண்டிப்பாங்க.
இது தீர்த்தகிரி முருகன் என்னன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் வளைந்து அது ஒரு பவ்யமாக இருக்கும் உங்களுக்கு.
ஓவியம் ஆஸ் ஆசீர்வதிக்கிற மாதிரி.
ஆமாம், அது ஆசீர்வாதிக்கிறது தான்.
ஆ
கொஞ்சம் வளைந்து இருக்கும், மற்றதெல்லாம் நேராக நிற்கும், இது வளைந்து இருக்கும்.
சரிங்கய்யா.
அதில் ஒரு சிறப்பு துண்டு போட்டிருக்கோம் நாங்கள். அதில் இது இந்த ரெண்டு முருகன்லையும் துண்டு இருக்காது, இது கொஞ்சம் வளைந்து இருக்கும்.
சரிங்க சரிங்கய்யா.
இந்த முருகன் ஃபோட்டோவை பார்க்கும்போது நீங்கள் அது தீர்த்தகிரி, வேலூர் தீர்த்தகிரி முருகன் சொல்லிடுவாங்க, தனியாகவே தெரியும்.
தனியாகவே தெரியும் பார்க்கும்போது.
மலேசியா முருகன் பார்க்கும்போது எல்லாருக்கும் தெரியும் உங்களுக்கு.
ஆமாம்.
இங்கே ஆத்தூர் முத்துமலை முருகனை பார்க்கும்பொழுது அது கவசம் போட்டிருக்கும்.
சரிங்கய்யா.
இது மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் இந்த இதே முருகனை கொஞ்சம் மாற்றி நாங்கள் செய்வோம். நாங்கள் அதை அந்த முறையை இங்கே நாங்கள் செய்திருக்கோம்.
சரிங்க சரிங்க.
அது திறப்பு விழாவின் போது அந்த வளைந்து இருப்பது உங்களுக்கு அது தெரியும்.
தெரியும்.
இந்த முருகனை பார்த்தா தீர்த்தகிரி முருகன் என்று மக்களே சொல்லிடுவாங்க.
வேலூர் ஒரு பெருமை சேர்க்குற மாதிரி.
வேறொரு ஊரை பேரை சொல்லி அந்த முருகன் சொல்ல மாட்டாங்க.
சரிங்க சரிங்க.
தீர்த்தகிரி முருகன் என்று தனித்து இருக்கும், தனித்து இருக்கும்.
தனியாக தனி தனித்துவமாக இருக்கும்
இந்த வேலூரை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கோட்டை, அடுத்தபடியாக பொற்கோவில், அதற்கு நிகராக இது வந்து இந்த மூன்று பேரையும் இது இதுவும் சேர்த்துக்கொள்ளும்.
கோட்டை. ஆமாம் ஆமாங்கய்யா. சேர்த்துக்கொள்ளலாம். மூணாவது பேரா
ஆமாம், சுற்றுலா தலங்களாக இது வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா அந்த இட வசதி, இட வசதி, இந்த இயற்கை சூழல், இந்த ஊர் மக்களும் இதுக்கு நிறைய ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க.
ம்.
ஏற்கனவே இது ஒன்றும் அப்படியே ஆடு மாடு மேய்ஞ்சிக்கிட்டு இருந்த இடமா இருந்ததுங்க. இப்போ வந்து பக்த கோடிகள் நிறைய இருப்பாங்க.
இப்போ ஜென்ரலாகவே நீங்கள் வேலை செய்யும்போது ஏகப்பட்ட பேர் வராங்க, அதை பற்றி என்னங்க நினைக்கிறீங்க?
இல்லை, நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போகிறாங்க.
ஆமாம்.
திறப்பு விழாவுக்கு எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
இப்போ நானும் வருவோம், வரும்போதெல்லாம் பத்து பேர் குறைஞ்சது பத்து பாஞ்சு பேர் இருந்துகிட்டே இருக்காங்க.
ஆமாம், சிலையை பொறுத்தளவுக்கு திருவுருவ சிலை வந்து உங்களுக்கு சிமெண்ட் பணிகள் முடிஞ்சிருச்சு, வர்ண பணிகள் தான் பாக்கி.
ஆ சரிங்க. வரணும்.
ஏன்னா இப்போ பொதுமக்கள் நிறைய பேர் முன் வந்து நான் அதெல்லாம் செய்கிறேன்னு சொல்லி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
சரி சரிங்க
யாரையும் இவங்க போய் கட்டாயப்படுத்துறதில்ல. இந்த நிர்வாகம் அவங்களா வந்து நான் செய்கிறேன் அப்படிங்கும்போது இந்த இந்த ஒரு ஓரிரு மாதங்களில் இந்த இதனுடைய திறப்பு விழா அறிவிச்சிருவாங்க.
சரிங்க.
இது ஆவலுடன் காத்திருக்காங்க.
ரொம்ப ஆவலோட காத்துருக்காங்க எல்லாரும்.
மிக சிறப்பாக இருக்கும்.
சரிங்க.
அது நான் சொன்ன மாதிரி கோட்டை, பொற்கோவில், இந்த முருகன், ஆமாம், அதனால் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ம். சரிங்க. ம்.
இந்த இந்த சிறப்பு அம்சம் இந்த இந்த ஊர் மக்களுக்கும் வேலூர் மக்களுக்கு ஒரு சிறப்பு தான் சொல்ல முடியும்.
சரிங்க. ஐயா, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இந்த வாய்ப்பு கொடுத்து ரொம்ப நன்றி. இது மாதிரி வேற ஏதாச்சும் ஏதாச்சும் பண்ணால் நம்ம இன்வைட் பண்ணுங்கள், நாங்களும் அதை வந்து ஒளிபரப்பு பண்ணுறோம். இந்த முருகர் வந்து ஸ்பெஷலாக சொன்னீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி. இதனுடைய திறப்பு விழாவுக்கு நீங்கள் வந்து மேலும் சிறப்பு சேர்க்கணும்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி.
அங்கே தெரியுது பாரு பாபு,
ஆ ஓகேண்ணா.
நூறு அடி இருப்பார் போல இருக்குது பாபு.
இல்லை, ரெண்டு பேர் கேட்டால் டென்ஷன் ஆகிட்டேன். உலக புகழ் பெற்ற ஒரு சபதி நீங்கள், திருவாரூர் தியாகராஜன்.
இந்த இடத்துல வந்து மலையில் செய்யும்போது எனக்கும் ஒரு ஒரு புது அனுபவம் அது.
சரிங்க.
இந்த திறப்பு விழாவுக்கு நீங்கள் மலேசியா முருகன்லேருந்து ஆத்தூர் முருகன்.
ம். நான் கேட்க போகிறேன், அவர் முடியல ஒன்றும் கொஸ்டின். அவர்.
பரங்குன்றம் முருகனின் படை வீடு, படை வீடு முதற் படை வீடு, பரங்குன்றம் முருகனின் படை வீடு. காணும் கண்களிலே காசிலிங்கம் என காட்சி தருகின்ற படை வீடு. ஆறு முகமும்.